Seeman வந்து கல்லுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குறாரு. ஒரு நல்ல தொழிலா அதை செய்ய முடியாதான்னு கேக்குறேன்.
பனை தொழில் செய்து கொண்டிருக்கின்றவர்களுடைய பிள்ளைகளை பனை மரத்தை தொடாதன்றான் அப்பா.
ஏன்?
ஏன்னா அதனால தான் நான் விளங்காமல் போயிட்டேன். பனை மரத்தில் கை வைக்காத, அவன் ஆர்வமாக ஏறுறது ஓடி வருவான். போய் படிக்க போ, வியாபாரத்துக்கு போ அப்படின்னு விரட்டி விரட்டி விட்டோம். எவன்லாம் போனாலும் நல்லா இருக்கான். என் காலத்தில் எங்கள் அப்பா சொன்னார், நான் கேட்கல, இந்த பனை மரத்தை கட்டிக்கிட்டு நான் என் வாழ்க்கையை தொலைச்சிட்டேன் அப்படின்றார். பறை அடிக்கிறதுனால ஒரு விழிவுன்றாங்க இல்லையா, சிலர் இசை ஆர்வத்தின் காரணமாக பறைன்னு தொட்டுட்டு போனவங்க திரும்பி பார்த்தா வாழ்க்கை போச்சுன்றான். தெரிஞ்ச ரொம்ப பையன் அவன் வந்து ஆய்வு படங்கள்லாம் எடுக்கும்போது அவன் அதுக்காக போயிருந்தான். அவங்க அந்த அதில் உள்ள எல்லா அண்ணன்மாரும் சொன்னது அவனுக்கு, படி படிச்சிரு, நீ இதெல்லாம் வந்துடாத. இவர் கற்றுக்கிறதுக்காக ஆர்வத்தில் போனார், பேண்டு செட்டு இதெல்லாம் கற்றுக்கிட்டு போனா. அப்படி அவங்கெல்லாம் சொன்னது என்னென்னா, தயவு செய்து போய் படி, என்றைக்கோ ஒரு நாள் ஆசைக்கு எடுத்து அடிக்கிறியா அதோட நிறுத்திக்கோ, இதை தொழிலாக தேர்வு செஞ்சுட்ட அப்படின்னா வாழ்க்கை முடிஞ்சுது, திரும்பி பார்க்கும்போது உனக்கு எதுவுமே இருக்காது, வேறு எந்த தொழிலும் தெரியாது. இதே போல தான் அங்கேயும் பனை மரத்துக்குள்ளே வந்துடாத, பனங்காட்டுக்குள்ளே வந்துடாத. ஆசைக்கு ஒரு நாள் வந்து பதனி சாப்பிட்றியா, ஒரு நாள் கல் கூட குடிக்கிறியா, குடிச்சிக்கோ, குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிரு, தொழிலுக்கு போயிரு. படிக்கட்டு வழியாக ஏறி சென்ற சீமானுக்கே காலில் காயம் இருக்குது அப்படின்னா எங்களுக்கெல்லாம் அந்த வசதியே கிடையாது. அந்த நார் மட்டும் இருக்கும், காலில் மாட்டிக்கிறது ஒரு நார் மட்டும் இருக்கும், பிடிச்சிட்டு ஏறுவோம், மொத்த உடம்பும் சிராய்ப்பாயிரும். அன் இன்னைக்கு பனை மரம் சார்ந்த எந்த ஒன்றுக்கும் பெரிய வேல்யூ இல்லை. இவர் சொல்கிறார் இல்லையா, கருப்பட்டி வந்து ஆயிரம் ரூபாய்க்கு அமெரிக்காவில் விற்கிறான், இங்கே உள்ள டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் பாரு அறநூறுவாய் விற்கிறான் அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா உற்பத்தி குறைஞ்சி போச்சு.